நற்சிந்தனை. வாழ்க்கையில் பணிந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள், ஆனால் ஒருபோதும் பயந்து வாழ கற்றுக்கொள்ளாதீர்கள். அதாவது ஒரு கவனக்குறைவான வார்த்தை சர்ச்சையில் முடியும், ஒரு கடுமையான வார்த்தை வாழ்க்கையை முடிக்கும். கசப்பான வார்த்தை வெறுப்பை வளர்க்கும். அதுபோல் தேனீக்கள் கொட்டுமென்று அஞ்சி கொண்டே இருந்தால் என்றைக்கும் உங்களால் தேனின் சுவையை உணர முடியாது. விக்கலுக்கு பயந்தால் வயிறு நிறையாது, சிக்கலுக்கு பயந்தால் வாழ முடியாது. வார்த்தைகள்தான் விதைகள். ஆகையால் நேர்மையான வார்த்தைகளை மட்டுமே விதைப்போம். முயற்சி திருவினையாக்கும். முயன்றால் முடியும், முயன்றால் மட்டுமே முடியும். உற்சாகமாக செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். நாளை பொழுது அனைவருக்கும் நலம் தரும் விடியலாக அமையட்டும். இன்று நாங்கள் செய்த தவறுகளை மன்னித்து எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க அருள் தருவாய் முருகா. கவலைகளை மறக்க கடவுள் தந்த வரமே தூக்கம். எனவே கவலையின்றி நிம்மதியாக தூங்குங்கள். நாளைய பொழுது நல்லபடியாக முருகன் அருளினால் உள்ளபடி விடியட்டும். நல்விடியல் வெற்றியை தரட்டும். சரவணபவாய நம. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.